ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் பொங்கலை சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிபியில் கமல் அவர்கள் ரெஃபர் பண்ண இக்கிகாய் அப்படிங்கிற புக்கு பிஎஸ்வி குமாரசாமி அவர்கள் வந்து நம்மளுக்கு தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்துருக்குறாங்க. இக்கிகாய் என்னப்பா இந்த வார்த்தை புதுசாக இருக்குது, என்னது இதுக்கு மீனிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இக்கிகாய் அப்படிங்கிறது ஜாப்பனீஸோட வேர்டு, ஜாப்பனீஸ் வேர்டு. அதோட எக்ஸாக்டான தமிழ் மீனிங் சொல்ல முடியலனாலும் ஓரளவு அதற்கு மொழிபெயர்த்து சொல்கிற மீனிங் என்னென்னா, நீண்ட ஆயுளோட வாழ்றதற்கான மந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீண்ட ஆயுளோட வாழணுமா, அப்படி எப்படி வாழ முடியும், என்ன பண்ணணும் அதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொல்கிறது வந்து ஃபுட் ஹேபிட் மாற்றணும் அப்படிங்கிறாங்க. ஃபுட் ஹேபிட் மாற்றணும், அதுக்கப்புறம் உங்களோட பழக்க வழக்கங்கள் டே டு டே லைஃப்பில் நீங்கள் பண்ணுற உங்களோட ரொட்டீன் மாற்றணும் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. ஓகேம்மா, இதெல்லாம் சொல்கிறது ஓகே, இதெல்லாம் யார் சொன்னால், எதுக்கு அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் நூறு வயசு தாண்டியுமே இன்னமுமே நல்லா ஹெல்த்தியாக வாழ்ந்துட்டுருக்க மக்கள். ஓகே, அதில் என்னென்ன முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் சொல்கிறது நான் வெஜிடேரியன் தான், maximum of the percentage members சொல்கிறது வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் உணவு மட்டும்தான் நான் சாப்பிடுவேன், ஃபுல் டம்மி ஃபுல்லாக நான் சாப்பிட மாட்டேன், எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் டம்மிக்கு தான் நான் வந்து ஃபுட் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய இதே மாதிரி உடல் எப்படி நம்ம எக்ஸசைஸ் டே டு டே லைஃப்பில் நம்ம எக்ஸசைஸை இன்க்ளூட் பண்ணணும், பெருசாக போய் ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் வந்து ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணணும்னு இல்லை, டயட்டை அதிகமாக ஃபாலோ பண்ணணும்னு இல்லை, இது எதுவுமே வேண்டாம். ஜஸ்ட் நீங்கள் ஃபாலோ ஒன் ஸ்டெப், உங்கள் டே டு டே லைஃப்பில் நீங்கள் வந்து கொஞ்சம் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாங்கனாலே போதும். அவங்க என்னென்ன வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து சொல்லித்தராங்க. இந்த புக் ஃபுல்லாகவுமே அதான் இருக்குது. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பேஜஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நிறைய இந்த புக்கில் வந்து லைஃப் லாங் நம்ம லாங் லைஃப்பாக நம்ம வாழணுங்கிறது இல்லாமல் எப்படி நம்ம ஹெல்த்தியராக நம்ம லைஃப்பை வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறத நிறையாவே இதில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த புக் பொறுத்த வரைக்குமே எனக்கு வந்து இது நூறு வயசு தாண்டி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, இருக்கிற வயசில் கொஞ்சம் ஹெல்த்தியராக இருக்கலாம், அதுதான் எனக்கு தேவை. அது வந்து அதுக்கான வழிகளும் இதில் வந்து நிறைய சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் அவங்கவுங்க லைஃப்பில் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சாலே போதும், லைஃப் வந்து easy and smooth and long லைஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். படித்து பாருங்கள், படித்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.